மங்களம் அருகே கிராமப்புற மதிப்பீடு நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு தனியார் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரி மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு பகுதியில் செயல்படும் அரவிந்தர் தனியார் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும் மாணவ மாணவிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளுக்கு பத்து குழுக்களாக பிரிந்து அறுபது நாட்கள் விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் மேற்கொண்டு ஆய்வு செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டம் மங்களம் பகுதியில் பத்து மாணவிகள் அடங்கிய ஒரு குழுவினர் விவசாயிகளுடன் இணைந்து பல்வேறு வகையான விவசாய பயிர்களான பப்பாளி, நெல், மணிலா, பூ பயிர்கள் போன்றவற்றை குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் களை பறித்தல், பயிர்களுக்கு மருந்து அடித்தல், நடவு பணி, மண்வளம், நீர் சேமிப்பு உள்ளிட்டவற்றை பற்றி பயிற்சி மேற்கொண்டு ஆய்வு செய்தனர். அதைத் தொடர்ந்து கிராமப்புற மதிப்பீடு நுட்பங்கள் பணி அனுபவ திட்டத்தின் கீழ் சமூக வரைபடம், வளங்கள் வரைபடம், விவசாயிகளின் அன்றாட நடவடிக்கைகள், வள வரைபடம், காலக்கோடு, சிக்கல் மரம் போன்ற கிராம மதிப்பீடு குறித்து கிராம நிர்வாக அலுவலர், கூட்டுறவு சங்க அலுவலர் மற்றும் விவசாயிகளுக்கு அரவிந்தர் தனியார் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரி மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.